நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்திய கிரிக்கெட் அணியின் ஒரு எதிர்காலமாக மாறி இருக்கக்கூடிய அதிரடி வீரரான அபிஷேக் சர்மா அவர்களுக்கு அவருடைய குருவான yuvraj singh பார்த்தீங்கன்னா, இந்த சமயத்தில் தான் இனிமேல் நீ வந்து தீவிரமாக உழைக்க வேண்டும், உன்னுடைய இடத்துக்கு இந்திய அணியில் எப்போது வேண்டுமானாலும் ஆபத்து வரலாம், அதற்கு இந்த ஒரு வீரர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் இங்கிலாந்து இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே ஐந்து போட்டியில் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் நடந்தது. இதில் ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி முதல்ல வந்து பேட்டிங் பண்ணாங்க. இந்திய அணிக்காக துவக்க ஆட்டக்காரர்களாக சஞ்சு சாம்சன் மற்றும் அபிஷேக் சர்மா இவங்க இரண்டு பேரும் வந்து களமிறங்கினாங்க. முதல் பந்திலிருந்தே அதிரடியாக விளையாட ஆரம்பித்தாங்க இந்த இரண்டு ஜோடிகளும். இதில் சஞ்சு சாம்சன் அவர்கள் அவுட் ஆனாலுமே கூட மறுமுனையில் நங்கூரம் பாய்ச்சி நின்ற அபிஷேக் சர்மா ஒவ்வொரு பந்தையுமே நேர்த்தியை எதிர்கொண்டு பவுண்டரியும் சிக்ஸருமா விளாச ஆரம்பித்தாங்க. வெறும் பதினேழு பந்துகளில் அரை சதத்தை கடந்த இவங்க முப்பத்தி ஏழு பந்துகளில் பார்த்தீங்கன்னா சதத்தை கடந்துட்டாங்க. இன்னிங்ஸ் முடியும் போது இவங்க ஐம்பத்தி நாலு பந்துகளை எதிர்கொண்டு ஏழு பவுண்டரி பதிமூணு சிக்ஸர்களோடு நூற்றி முப்பத்தி ஐந்து ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. இவருடைய அதிரடி ஆட்டத்தின் காரணத்தினால இந்திய அணி இருபது ஓவர் முடிவுக்கு ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன்களை வந்து எடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்யும் போது அவங்க இந்திய அணியுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் பத்து புள்ளி மூணு ஓவர்களையே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தொண்ணூற்றி ஏழு ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. இதன் மூலமாக இந்திய அணி இந்த போட்டியில் நூற்றி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று நான்குக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் இந்த தொடரை கைப்பற்றினாங்க. இந்த போட்டியில் அபிஷேக் சர்மா அவர்கள் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டாங்க. அபிஷேக் சர்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா yuvraj singh அவர்களிடம் பிரத்யேகமாக பயிற்சி பெற்று தற்போது ஒரு தலை சிறந்த வீரராக உருவாகி இருக்காங்க. இதன் காரணத்தினால நெட்டிசன்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா yuvraj singh அவர்களுடைய வளர்ப்பு எப்போதுமே தப்பாகாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வெகுவாக பாராட்டி கொண்டிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் வீடியோ கால் மூலமாக அபிஷேக் சர்மா அவர்களை தொடர்பு கொண்டு பேசி yuvraj singh அவர்கள் பாராட்டியிருக்காங்க. இது தொடர்பாக தற்போது அபிஷேக் சர்மா அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, yuvraj singh அவர்கள் எனக்கு வாழ்த்து தெரிவித்தாங்க. அவங்களிடம் இந்த ஒரு வாழ்த்தை பெற்றது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து அவங்க எனக்கு பயிற்சி அளித்தது போலவே அதிர்ச்சி அதிரடியான ஆட்டத்தை நான் வெளிப்படுத்துவேன், இந்திய அணியுடைய வெற்றிக்கு ஒரு முக்கிய பங்கு வகிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் yuvraj singh அவர்கள் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா அவர்களை பற்றி என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இனிமேலும் நீ தொடர்ந்து அதிரடியாக விளையாண்டு இந்திய அணியுடைய வெற்றிக்கு ஒவ்வொரு போட்டியிலையும் உதவியாக இருக்க வேண்டும். இது போன்ற ஒரு இன்னிங்ஸை நீ விளையாடி முடித்த பிறகு நிம்மதி பெருமூச்சு விட்டுற முடியாது. ஏன் அப்படின்னா உன்னுடைய இடத்துக்கு இந்திய அணியில் எப்போது வேண்டுமானாலும் ஆபத்து வரலாம். அதுலேயும் குறிப்பாக யசஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், நீங்கள் வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், அவரும் இந்திய அணிக்கு துவக்க ஆட்டக்காரராக விளையாட வேண்டும் அப்படின்னு தான் முயற்சி செய்து கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ ஒரு தொடரில் மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்ட அப்படின்னா கண்டிப்பாக யசஸ்வி ஜெய்ஸ்வால் உன்னுடைய இடத்தை நிரப்புவதற்கு அணிக்குள்ளே வந்துருவாங்க. அதனால் ஒவ்வொரு போட்டியிலுமே நீ உன்னுடைய திறமையை நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா yuvraj singh அவர்கள் அபிஷேக் சர்மா அவர்களுக்கு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.